என்னோடய ஸ்டைலில் பீக்கங்காய் poriyal பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பீலர் இருந்தால் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தி இருந்தாலும் இல்லை கத்தியை பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தோல் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாம், சட்னி செய்யலாம், சூப்பராக இருக்கும். இதுலேயே ரெண்டு மூணு ரெசிபி இருக்குது, நான் நான் ஒவ்வொன்றா போடுறேன். ஃபஸ்ட்டு இதை பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஓரளவுக்கு எடுத்தால் போதும். ஒன்றும் அதிகமாக எடுத்தால் கூட ஓகே தான். நானும் ஃபஸ்ட்டு இந்த பீக்கங்காய் சாப்பிட மாட்டேன். நான் இப்போ செஞ்சு இப்படி சாப்பிட செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறமா ரொம்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த poriyal ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இப்போ இந்த பீக்கங்காய் காய் வாங்கினாவே இந்த poriyal தான் இப்போ செய்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல் இருந்தால் போதும். பூண்டு ஒரு நாலு பல் இருந்தால் போதும். நல்லா கட் பண்ணிக்கோங்க. அடுத்து எல்லா காயுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க சின்ன சின்னதாக. நீங்கள் இன்னும் குட்டியாக வேணாலும் போட்டுக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் மீடியமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சது எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுக்கலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா வணங்கணும். நம்ம ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் இது. அடுத்து இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பீக்கங்காய் போட்டுக்கலாம். பீக்கங்காய் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணக்குங்க. நல்லா போட்டாச்சு, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டுங்க. அடுத்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா போட்டதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். என்னென்ன மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து இது வந்து குழம்பு மிளகாய் தூள்னு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் இன்னும் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ரொம்ப காரம் வேண்டான்றதுக்காக.
போதும், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த தண்ணி நல்லா சுண்டுற வரையும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு போட வேண்டிய மசாலா பார்த்துக்கலாம். தேங்காய் ஒரு அஞ்சாறு பல் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம், அதிகமாக வேணுன்னா அதிகமாக போட்டுக்கலாம். சீரகம் போட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா இன்னும் தண்ணி சுண்டினதுக்கப்புறமா தான் இந்த அந்த க அரைச்சி வச்ச மிக்சரை போடலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி இந்த அளவுக்கு சுண்டிடுச்சு. நல்லா சுண்டினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த துருவலை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இது. சாதத்துக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். சைடிஷ்ஷாக போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கி இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நிறுத்திக்கோங்க. நல்லா அதுவே நல்லா வணங்க பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு ஓரளவுக்கு. இன்னும் வணக்கிக்கோங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்கி ட்ரை பண்ணால் அவ்வளோதான். பீக்கங்காய் poriyal சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.